கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் வனாந்தரத்திலே ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூரச் செடியின் கீழ் உட்கார்ந்திருந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? மன அழுத்தத்தில் நீ இருக்கும்போது முடிவுகளை எடுக்காதே என்று நான் பேச விரும்புகிறேன். இன்று நான் கொடுக்கிற செய்தி நிறைய பேருக்கு தெளிவை உண்டாக்கும் என்று நம்புகிறேன். நிறைய பேருக்கு தன்னுடைய மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர உதவி செய்யும் என்று நான் நினைக்கிறேன். தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் இப்படிப்பட்ட பிள்ளைகளின் மேல் அதிகமான கவனத்தை வைத்து ஜெபிக்க என்னை தூண்டினதை பார்க்க முடியும். எலியா என்கிற ஒரு தேவ மனுஷன் ஜெபித்த போது மழை வந்தது, ஜெபித்த போது மழை நின்றது. அப்ப அவனுடைய ஜெபம் வர வைக்கவும் முடியும், நிறுத்தவும் முடியும், அடைக்கவும் முடியும், திறக்கவும் முடியும். இப்படிப்பட்ட வல்லமையை கொண்ட எலியா ஒரு நாள் யேசபேல் என்கிற ஒரு ஸ்திரீயினுடைய வார்த்தைகளை கேட்டு சூரச் செடியின் கீழே போய் உட்கார்ந்துட்டானா. இன்னைக்கு நீ உன் பெட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி, நீ உன் சீட்டில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி, தரையில உட்கார்ந்திருந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி அவனும் அழுகிறான். அழும்போது அவன் ஒரு வார்த்தையை ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறான். என்ன தெரியுமா? போதும் ஆண்டவரே, இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஓ என்ன நீங்க எப்படியாவது எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் செத்தா நலமா இருக்கும்னு சொல்லி யோசிச்சிட்டான். இன்னைக்கு மன அழுத்தத்துல இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. அப்புறம் ஓவரா கத்துவாங்க.
அப்புறம் சாப்பிட மாட்டாங்க, சரியா தூங்க மாட்டாங்க. ஒரு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு போய் இருந்து அவங்களுடைய கான்செப்ட் எல்லாம் நான் எப்படியாவது சாகணும், எப்படியாவது நான் உயிரோட இருக்கக்கூடாது, மற்றவர்களை எப்படியாவது காயப்படுத்தணும்னு தான் இருப்பாங்க. ஒருவேளை இந்த லிஸ்ட்ல நீங்க இருக்கீங்களா மகளே மகனே? இன்னைக்கு மன அழுத்தத்துல நீ இருக்கிறனா, எலியா சாகணும்னு சொன்ன போது தேவன் சொன்னாரு, நான் உன்னை சாக வைக்க மாட்டேன், உன்னை நான் வாழ வைப்பேன்னு. ஒருவேளை இந்த யேசபேல் நிமித்தம் அவன் சாக முடிவெடுத்தா தேவன் அவனை வாழும்படியான ஒரு வழியை திறந்து விட்டா. இன்னைக்கு நான் வாழ்றதே வேஸ்ட்டு, நான் செத்து போயிடுறேன்னு சூரச் செடி கீழே இருந்து அழுகிறையா? வாழ்க்கையில காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டேன், படிப்புல தோல்வி அடைஞ்சிட்டேன், வேலை சரியான இடத்துல கிடைக்கல, என் திருமண வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது, என் திருமண வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்துல மன அழுத்தத்துல நான் இவனை பிரிஞ்சிடறேன், எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் இந்த நபரோட பேச மாட்டேன்னு சொல்லி தப்பு தப்பா முடிவு எடுக்காத, குழப்பத்துல முடிவு எடுக்காத. இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறேன், ஓ எனக்கு அந்த டைம்ல கோபம் வந்துச்சு, அதனால நான் இதை பண்ணினேன், அந்த டைம்ல எனக்கு கன்ஃபியூஷனா இருந்துச்சு, நான் என்ன பண்ணணும்னு தெரியாம இதை பண்ணிட்டேன் அப்படின்னு நீ இன்னைக்கு குழம்பாத. டிப்ரெஷன்ல முடிவெடுக்காத தங்கச்சி, ஓ டிப்ரெஷன்ல முடிவெடுக்காத தம்பி, ஓ உனக்கு அப்படியே ஆபீஸ்ல பிரச்சனையினால முடிவை எடுத்துறாத. உன் கணவன் வேறொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறான்னு நீ அறிந்து வாழ்க்கையில நீ செத்துடலான்னு நினைக்காத. இயேசு உன் வாழ்க்கைக்கு வழியை திறப்பாரு. ஓ இன்னைக்கு கையை கிழிக்காத. ஓ இன்னைக்கு ஒரு மாதிரிக்குள்ள துக்கத்தோட அழுது கொண்டிருக்கிற மகளை கர்த்தர் உன் டிப்ரெஷனை மாத்தி உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரு. நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. மன அழுத்தத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு பரலோக தகப்பன் இறங்கி வாழ வைக்கக்கூடிய வழிகளை திறந்து கொடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.